வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியோடு பேச்சுவார்த்தையை தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம். தமிழக வெற்றிக் கழகம் வரும் தேர்தலில் தங்கள் தலைமையில் கூட்டணி அமைத்து எப்படியாவது வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விட வேண்டும் என தொடர்ந்து முனைப்பாக செயல்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் சுமார் பத்திலிருந்து பதினைந்து சதவீத வாக்கு வங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த வாக்கு வங்கி மட்டும் வெற்றி பெற போதாது, ஒவ்வொரு தொகுதியிலும் முப்பத்தைந்திற்கும் அதிகமான வாக்கு வங்கி தேவைப்படுகிறது. அப்படி தேவை என்றால் அதற்கு கூட்டணி மட்டுமே ஒரே வாய்ப்பு. எனவே வலிமையான கட்சிகளோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வர அவர்கள் முயற்சி செய்தார்கள், அது முடியவில்லை. தேமுதிக பாட்டாளி மக்கள் கட்சியோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம் என கூறி அறிவித்துள்ளார். இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் இருப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறுகிறார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனும் கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் நாங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறோம் என அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். மேலும் அன்புமணி ராமதாஸ் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற பெயரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட்ட போது அவருக்கு தலைமை ஆலோசகராக இருந்து செயல்பட்டது ஜான் ஆரோக்கியசாமி தான். அவர்தான் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் தலைமை ஆலோசகராக இருந்து செயல்பட்டு வருகிறார். இந்த நட்பின் மூலமாகத்தான் பாமக தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கி நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. முதல் கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்கப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் பாட்டாளி மக்கள் கட்சியை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட்டால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மேலும் ஐந்து சதவீத வாக்கு வங்கி உயரும் என கூறப்பட்டு வருகிறது. ஆனால் இது கூட்டணியின் தொடக்கம்தான். அதே சமயத்தில் இதில் ஒரு பெரிய சிக்கல் இருந்து வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ராமதாஸ் அவர்கள் நானே தலைவர் என கூறி வருகிறார். அன்புமணி ராமதாசும் தானே தலைவர் என கூறி வருகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அன்புமணி ராமதாசோடு தமிழக வெற்றிக் கழகத்தின் ஒரு டீம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும், இதேபோன்று ராமதாசோடு விஜய் அவர்களின் ஆடிட்டர் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பிரிவாக இருந்தாலும் இரண்டு பிரிவுகளோடும் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவரான ராமதாஸ் அவர்களோ திமுகவோடு கூட்டணி அமைக்க தொடர்ந்து முயற்சித்து வருவதாக கூறப்படுகிறது. திமுக பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி அமைத்தால் நாங்கள் அந்த கூட்டணியிலிருந்தே வெளியேறி விடுவோம் என திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார். எனவே திமுக பாட்டாளி மக்கள் கட்சியை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வராது என்று கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி தங்கள் கூட்டணியில் இருக்கிறது என கூறியிருந்தாலும் கூட தேமுதிகவிற்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள மாநிலங்களவை எம்பி தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. தேமுதிகவிற்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியை இதுவரையிலும் பேச்சுவார்த்தைக்கு அதிமுக அழைக்கவில்லை. அந்த விரக்தியில்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டார் என்று கூறப்படுகிறது. மேலும் வரும் மாநிலங்களவை எம்பி தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு கூட்டணியை தொடர வேண்டும் என்றால் மீண்டும் மாநிலங்களவை எம்பி சீட் ஒன்று எங்களுக்கு வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் தரப்பிலிருந்து கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதனை திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். மேலும் தேமுதிகவை பேச்சுவார்த்தைக்கு அழைத்த எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சியை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை. இந்த விரக்தியில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளார்கள் என்று கூறப்படுகிறது. நன்றி.